இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நீண்ட காலமாக மோதல் போக்கு உள்ளது. பாலஸ்தீனத்தின் காசாவில் செயல்பட்டு வரும் தீவிரவாத அமைப்பான ஹமாஸ் அமைப்பு, லெபனானில் இயங்கும் தீவிரவாத இயக்கமான ஹெஸ்புல்லா அமைப்பு, ஓமனில் இருக்கும் பயங்கரவாத குழுவான ஹவுதி அமைப்பு உள்ளிட்டவற்றிற்கு iran ஆதரவு அளித்து வருகிறது. இந்த அமைப்பினர் இஸ்ரேலை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இதற்கிடையே காசாவில் ஹமாஸுக்கு எதிராக தற்போது போர் நடைபெற்று வருகிறது. தீவிரவாதிகளை அழித்து 80% காசாவை இஸ்ரேல் பிடித்துவிட்டது. இது ஈரானுக்கு பிடிக்கவில்லை. தீவிரவாதிகளுக்கு இடம் கொடுத்தது iran. சில முக்கிய தீவிரவாதிகளை ஈரானில் வைத்து போட்டுத் தள்ளியது இஸ்ரேல். இதற்கிடையேதான் iran மீது இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய வான்வழி தாக்குதலை இஸ்ரேல் தொடங்கியிருக்கிறது. இந்த தாக்குதல்கள் ஈரானின் அணு உலைகள், ராணுவ தளபதிகள் மற்றும் முக்கியமான உள்கட்டமைப்புகளை குறிவைத்திருக்கிறது. இந்த தாக்குதலில் 78 பேர் கொல்லப்பட்டனர், 320க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர் என்று ஐநாவுக்கான iran தூதர் தெரிவித்தார். மேலும் ராணுவ தளபதி, அணு விஞ்ஞானிகளை போட்டுத் தள்ளியது இஸ்ரேல். இதற்கு பதிலடியாக டெல் அவீவ் மற்றும் ஜெருசலேம் மீது iran ஏவுகணைகளை ஏவியது. ஆனால் அசால்ட்டாக டீல் செய்தது இஸ்ரேல். இதில் ஒருவர் கொல்லப்பட்டார், 34 பேர் காயமடைந்தனர். iran மீது தாக்குதலை முடித்துவிட்டு இந்தியாவிற்கு தான் முதல் ஆளாக போன் போட்டிருக்கிறார் இஸ்ரேல் பிரதமர் Benjamin Netanyahu. ஈரானின் அணு ஆயுத தளங்கள், ஏவுகணை உற்பத்தி மையங்கள் மீதான தாக்குதலின் நோக்கம் குறித்து இஸ்ரேல் பிரதமர் Benjamin Netanyahu பிரதமர் மோடியை தொடர்பு கொண்டு விளக்கமளித்தார். இந்த தாக்குதல் குறித்து சர்வதேச நாடுகளின் தலைவர்களை தொடர்பு கொண்டு இஸ்ரேல் பிரதமர் நேத்தன்யாகு பேசி வருகிறார். பிரதமர் மோடியுடனும் தொலைபேசியில் நேற்று பேசியுள்ளார். அவரிடம் பிரதமர் மோடி பிராந்தியத்தில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை விரைவில் சரி செய்ய வேண்டியதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். நிதானத்தை கடைபிடிக்கும்படியும் பதற்றத்தை குறைக்கும்படியும் கூறியிருக்கிறார். முதல் ஆளாக இந்தியாவிற்கு தெரிவிக்க காரணம் என்ன என்பது இப்போது தெரிய வந்திருக்கிறது. தீவிரவாதத்திற்கு எதிராக india போரிட்டு வருகிறது. தற்போதுதான் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் தீவிரவாதிகளை வேட்டையாடியது. இதில் பாகிஸ்தானின் கதையை மொத்தமாக முடித்துவிட்டது. மேலும் உலக அளவில் பொருளாதார வளர்ச்சியில் முன்னணியில் இருக்கும் நாடு india. அனைத்து நாடுகளோடும் நட்பில் உள்ளதால் தான் முதல் ஆளாக இந்தியாவிற்கு போன் போட்டிருக்கிறார் இஸ்ரேல் பிரதமர். அது மட்டுமல்லாமல் காசாவில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் தொடர்கிறது. காசா மீது இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் காசாவில் போர் நிறுத்தத்திற்கு வலியுறுத்தும் தீர்மானம் ஐநா சபையில் கொண்டு வரப்பட்டது. இந்த தீர்மானத்திற்கு பல நாடுகள் ஆதரவாக வாக்களித்தன. அதே நேரம் இந்த தீர்மானத்திற்கு வாக்களிக்காமல் india புறக்கணித்து விட்டது. அமெரிக்கா இந்த தீர்மானத்திற்கு எதிராக வாக்களித்தது. இந்தியாவின் இந்த நிலைப்பாடு குறித்து ஐநாவுக்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி பர்வதனேனி ஹரீஷ் விளக்கம் அளித்திருக்கிறார். காசாவில் நிலவும் மனிதாபிமான நெருக்கடி குறித்து india கவலை கொண்டிருப்பதாக குறிப்பிட்டார். அவர் மேலும் கூறுகையில், இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனம் நெருங்கி வர வேண்டும் என்பதற்காகவே இந்த முடிவை எடுத்திருக்கிறோம் என்றார். மேலும் இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனம் அமைதி பேச்சுவார்த்தைகளை விரைவில் தொடங்க வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்தார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.